ஐயனே விக்னேஸ்வரனே போற்றி. வய நம சிவ நதி வகார கணபதி நமச்சவாய அவ்வங்க நதி அகார நமச்சவாய நவ்வங்க நதி நகார கணபதி சிவ நம்ம அவ்வங்க நதி மகார கணபதி சிவாய நம சிவங்க நதி சிகார கணபதி ஐயங்கிலியம் சவும் தேவரீர் வசமானது போல சங்கு சக்கரம் சர்வ சத்ரு வசீர உலகெல்லாம் வசமானது போல இந்த இடத்தில் வருகிற அனைவரும் அவங்களுக்கு செல்வம் செல்வாக்கியம் பெற்று அனைத்தும் வாழ்க, வளமுடன் வாழ்க. இந்த சாமிகள் மூலமா அனைத்து காரியங்களும் நிறைவேற்றி ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய போற்றி, ஓம் நம சிவாய போற்றி. ஆஹ் இந்த WEB NEWS நேயர்களுக்காக இந்த பதிவை அவங்களிருந்து சமர்ப்பித்து அனைவரும் ஆஹ் பயனடையுமாறு நாங்கள் எங்களுடைய ஆசிரமத்தின் மூலமாக ராமகிருஷ்ண சுவாமி மூலமாக அனைவருக்கும் கேட்டுக்கொள்கிறோம். ஆஹ் அவர்களும் எல்லாரும் பார்த்து பயனடையுமாறு நாங்கள் பண்ணுகிறோம். வந்து
ஐயா, உங்க முழு பேர்?
என்னுடைய பெயர் வந்து ஸ்ரீ ராமகுருச்சந்திர சுவாமிகள். ஆஹ் ஆன்மீக வாழ்க்கையை தொட்டு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஆகிறது. இதுவரையும் நாங்கள் வந்து வெளியே வரவில்லை. வந்து வெளியே வராத காரணத்தினால் இப்போ வந்து மக்களை சந்தித்து அவர்களுக்காக பல காரியங்களை நாங்கள் தடையை நீக்கி மற்ற கொண்டு வருவதற்காக இந்த இடத்தில் வந்து நாங்கள் ஆசிரமம் மற்றும் கோயில் மற்றும் இந்த இங்கே வருகிறவர்களுக்கு அனைத்தும் நாங்கள் வந்து செய்து கொண்டு வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டுகளாக வெளிநாட்டில் வாசம் செய்கிறேன். கிட்டத்தட்ட இருபது நாடுகளுக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறேன். இருபது நாடுகள் சென்று வந்து கொண்டு இருக்கும்போது அனைவருக்கும் வந்து என் மூலம் மூலமாக என் மூலமாக நிறைய பயனடைகிறார்கள். பயனடைலாம் சொல்ல முடியாத கால இந்த WEB NEWS மூலமாக நேரடி ஒளிபரப்பும் கொடுத்துருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஒளிபரப்பு கொடுத்திருக்கிறோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் பேர்கள் பயனடைந்துள்ளார்கள் என் மூலமாக. இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் அதை செய்து கொடுக்க நாங்கள் இருக்கிறோம். இந்த சாமிகளை வந்து நாங்கள் வந்து இங்க இருக்கிறவங்க அனைவருக்கும் வந்து நல்லதான் பண்ணி கொண்டு வருகிறோம். வந்து இது வரைக்கும்
ஐயா, இந்த ரூம் உள்ள நுழைஞ்சாலே இந்த தகடு எந்திரம்லாம் பெருசு பெருசா வச்சுக்கிறீங்க, எதுக்காக வச்சுருக்கீங்க, என்ன காரணம்?
ஒரு தொழில் ஸ்தாபனத்தில் ஒரு வீடு இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் வந்து வரும்போது வாஸ்து தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதை நிவர்த்தி செய்வதற்கு தான் எங்களுடைய கடமை.
ம்.
நாங்கள் எங்களுடைய சித்தர்களுடைய வழிபாடு மூலமாக சித்தர்கள் வழிபாடு மூலமாக இந்த காரியத்தை நாங்கள் வந்து சித்தர்கள் முறைப்படி பூஜை செய்து இந்த எந்திரங்களை நாங்கள் வந்து ஒரு வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு தொழிற்சாலையில் இருந்தாலும் சரி, கும்ப கலசத்துடன் கொடுத்துட்டு அந்த இடத்தில் வந்து வைக்கும்போது அனைத்து தோஷங்களும் நீங்கி எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் அது போய்விடும்.
ம். ம்.
அவங்களுக்கு தேவையானது வந்து என்ன கிடைக்க வேண்டும், மனிதனுக்கு என்ன தேவை, வாழ்க்கை வளமுடன் வாழ வேண்டும், நம்மளோட பிள்ளைங்க நல்லா இருக்க வேண்டும், ஒரு தொழில் ஸ்தாபனம் நடத்துறவங்களுக்கு அந்த தொழில் ஸ்தாபனம் நல்லபடியாக நடக்க வேண்டும்.
ம். ம். ம்.
ஒரு பதவி உயர்வு, ப அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வேண்டும். அந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்காக எல்லா விஷயங்களுக்கும் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். எல்லாமே யார் யாருக்கு என்னென்ன தேவைன்றதை அனைத்து மாலுமா நாங்கள் பண்ணிட்டு வரோம்.
ம்.
இப்போ சப்போஸ் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது, அந்த உடல்நிலை சரியில்லாமல் வந்தால் உடல்நிலையை நாங்கள் செய்து வருகிறோம். அனைத்து டாக்டரும் கைவிட்ட பேஷண்ட்டை நாங்கள் எடுத்து ஸ்பெஷலாக கவனித்து நாங்கள் கொண்டு வருகிறோம்.
ம். ம்.
சர்க்கரை வியாதி இருந்தாலும் சரி, ப்ரெஷர் இருந்தாலும் சரி, மாரடைப்பு இருந்தாலும் சரி, கை கால் கோமா ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, மற்ற அனைத்து நோய்களையும் சித்தர்கள் அருள் மூலமாக நாங்கள் தீராத நோய்களை தீர்த்து வைக்க நாங்கள் இந்த இடத்தில் ஆசிரமம் வைத்து வழிபாடு செய்து மக்களுக்காக நாங்கள் பண்ணிட்டு வரோம்.
ம். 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 இப்போ ஒரு இடத்துல நில பிரச்சனை அப்படின்னு உங்களை வந்து அணுகுனாலும் அது முடிச்சு கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக நடக்கும். அனைத்து பிரச்சனைகள் எல்லாம் நில பிரச்சனைகள் வந்து என்னன்னாக்கா அதுக்காக வேண்டிய நாங்கள் சில எந்திரங்களும் மந்திரங்களும் அந்த மண்ணை எடுத்து பூஜை செய்து அந்த இடத்துல வைத்தாலாக்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு மண்டலத்துக்குள்ள அந்த இடம் நல்ல விலைக்கு, இப்ப நீங்கள் எதிர்பார்த்திருப்பீர்கள் ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா போற நிலத்தை வந்து ஒரு இருபத்தைந்து லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கும், நல்ல லாபத்துடன் கிடைக்கும்.
ஒரு மண்டலம்
அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து எங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள் மிக நேர்த்தியாகவும் மிக தெளிவாகவும் மிகவும் உண்மையாகவும் செய்து கொண்டு வருகிறோம்.
ம். ம்.
எத்தனையோ மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள். அது மக்கள் பயனடைந்து பயனடைகிறதுக்கு எங்களை நாடி வருகிறார்கள்.
இப்போ ஒருத்தவங்க வந்து பணம் ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டாங்க, இப்ப அதை வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை நாடி வந்தா நீங்க அதுக்கும் பண்ணி தரீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் நினைப்போம். அதுக்கு தான் முக்கியமான வந்து என்னன்னாக்கா சில சித்தர்கள் வந்து வசிய முறைகள் வந்து கொடுத்துருக்கிறார்கள். அது வந்து நாங்கள் வந்து யாருக்கும் வந்து வெளிப்படுத்தவில்லை. வந்து எல்லாரும் சொல்லுவார்கள் வந்து நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் செய்கிறோம் என்று அந்த காரியங்கள் செய்கிறோம். எங்களுடைய இப்ப வந்து தமிழ்நாட்டிலே வந்து பஞ்சபட்சி என்ற ஒரு சாஸ்திரம் ஒன்று இருக்குது. அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் மூலமாக தமிழ்நாட்டிலே மூன்று பேர் தான் இருக்கிறார்கள்.
ம்.
அதில் ஒருவர் இறந்து விட்டார்.
ம்.
இதில் இருக்கிறவங்களுக்கு அதுல இன்னொருத்தர் மதுரையில் இருக்கிறாரு, இன்னொருத்தர் கும்பகோணத்தில் இருக்காரு. இப்போது இந்த வேடந்தாங்கலில் நான் குருச்சந்திர சுவாமியில் இருக்கிறேன்.
ம். ம்.
பஞ்சபட்சி மூலமாக அனைத்து காரியங்களும் சாதிக்க முடியும்.
ம்.
எந்த ஒரு காரியம் தொட்டாலும் சரி, ஒளிவு மறைவின்றி நாங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து இந்த பஞ்சபட்சி மூலமாக தான் நாங்கள் அனைத்தும் செய்து கொடுத்து வரோம்.
ம்.
எந்த மந்திரங்கள் உள்ளது, எந்திரங்கள் உள்ளது. ஒரு மனிதன் வந்து வாழ்க்கை பண்ணணும்னா ஒரு நோயின்றி வாழணும்னாக்கா அவங்களுக்கு மந்திரம் சொன்னாதான் போகணும். உரியறு திரியரும்பாங்க வந்து அந்த உருவை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்து நம்ம வந்தாச்சுனாக்கா அனைத்து காரியங்களும் அவங்களுக்கு நினைத்த காரியங்கள் செய்யக்கூடிய தகுதி அவங்களுக்கு பெறுகிறார்கள் இந்த பஞ்சபட்சி மூலமாக.
ஐயா, இப்போ வந்து ஒரு ஒருத்தவங்க வராங்க, தப்பான நோக்கத்துக்கு வராங்க. ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்கள வந்து நல்லா இருக்குது, உங்களுக்கு பிடிக்கல, அவங்கள வந்து நாசம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களை நாடி வராங்கன்னா நீங்க அதை பண்ணி தருவீங்களா?
அந்த மாதிரி காரியங்களுக்கு எங்களுடைய குருநாதர் வந்து சத்திய வாக்கு வாங்கியிருக்கிறார்கள்.
ம்.
அந்த சத்திய வாக்குகள்லாம் நாங்கள் வந்து அதை ஈடுபட மாட்டோம். அதில் வருகின்ற காசு கர்ம காசு. இந்த கர்மத்தை எங்க கொண்டு தொலைக்க முடியும்?
ம்.
ஒருத்தருடைய வாழ்க்கை, ஒரு மனைவியை ஒருத்தர் வச்சிருப்பான், இன்னொரு மனைவி வந்து எனக்கு வச்சு கொடு பிரிச்சு கொடும்பாவா. அதுக்காக நான் அந்த நோக்கத்தோடு நாங்கள் வந்து பயனடையவில்லை. சம்பாதிக்கிறது எப்படியுமா சம்பாதிக்கிறான் வந்து மக்கள் மனதில் இருக்குது. இந்த சாமியார்ட்ட போனால் அது நடக்குமா, இந்த சாமியார்ட்ட இது நடக்குமா, இந்த சாமியார்ட்ட அது போனால் நடக்குமா அப்படின்னு எல்லாரும் மக்கள் விழுந்தடித்து கொண்டு போகிறார்கள்.
ம். ம்.
கேரளாவும் போகிறார்கள், ஆந்திராவும் போகிறார்கள், மற்ற தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பாய்கிட்டையும் போகிறார்கள். அத்தனை நடந்து விடுமா? நடக்காது.
ம்.
பணத்தை இழந்ததான் மிச்சம்.
ம்.
அவர்களுக்கு நல்ல வழி காட்டி நல்ல வழியை சொல்லுறது தான் நாங்கள் வந்து எங்களுடைய குருநாதர் மூலமாக நாங்கள் பயிற்சி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக இந்த வேலையை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். வந்து யாருக்கும் இந்த மாதிரி ஒரு கெட்ட பேர் கூட இது வரைக்கும் வந்தது கிடையாது. எனக்கு அந்த காசு நமக்கு தேவை கிடையாது.
ம். ம்.
நாங்கள் வந்து எங்களுடைய சேவையை வந்து என்ன சொல்வது என்றால் திருநங்கைகளுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் அந்த சேவையில் நாங்கள் செய்து வரோம்.
ம். ஐயா, இப்போ ஒரு குடும்பத்துல வந்து பெண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, ஒரு குழந்தைங்க தப்பான வழியில போறாங்க அப்படின்னு அவங்க குடும்பத்துல இருந்து அப்பா அம்மா வந்து உங்களை நான்னா அந்த குழந்தைங்களை சரி வழிபடுத்தலாமா?
கண்டிப்பாக செயல் செயல்படுத்துவோம். அதுக்கு உண்டான அதை அதுக்கு நிறைய நாங்கள் வந்து செய்து கொண்டு வந்திருக்கிறோம், செய்து கொண்டும் இருக்கிறோம். ஒரு நல்ல ஃபேமிலி, நல்ல ஒரு ஃபேமிலியிலிருந்து தாய் தந்தை நல்லபடியாக வளர்த்துருப்பார்கள். அந்த வளர்ப்பு முறையில் வந்து என்னன்னாக்கா இடையில வந்து அது என்ன கிரக கோளாறு தான். அது வந்து ஒரு பெண்ணை இன்னொரு பெண்ணை பார்ப்பாங்க, இன்னொரு பெண்ணை இன்னொரு ஆணை பார்ப்பாங்க. அப்போ சொல்லும்போது என்னன்னாக்கா தாய் தந்தர்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள், அந்த தாய் தந்தர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் பெண்ணோ இல்லை ஆணோ செய்யும் போது அதுக்கு வந்து ஒப்புதல் வந்து என்ன காரணம்னாக்கா கிரக கோளாறு தான் சொல்ல முடியும். அந்த கிரக கோளாறையும் மற்ற அவங்களுடைய மனசுலேருந்து யார் ஆழமாக பார்த்தா அதையும் நீக்கி நாங்கள் சரி செய்து கொடுக்கறதுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ஐயா, இப்போ கல்யாணம் நடந்து ஒரு பத்து வருஷம் குழந்தையே பிறக்கல அப்படின்னு இருந்தா இப்ப அவங்களுக்கு என்ன அது பூர்வ ஜென்ம கர்மாவை சேருமா? இல்ல என்ன என்ன விஷயம் அது?
அதாவது குழந்தை வந்து பாக்கியங்கிறது வந்து ஆஹ் இது என்ன சொல்வது என்றால் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் தான் சொல்ல வேண்டியது இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு குழந்தைன்னு இருக்கும், இன்னொருத்தருக்கு போனால் வத வதன்னு குழந்தை பேர் இருக்கும், பத்தஞ்சு பதினஞ்சு குழந்தை இருக்கும். அது என்ன பூர்வ ஜென்ம கர்மாக்கள் தான் சொல்லலாம். அதாவது என்னன்னாக்கா குறைபாடுன்னு சொல்லலாம், உடல் ரீதியாகவும் குறைபாடுன்னு சொல்லலாம், மன ரீதியாகவும் குறைபாடு சொல்லலாம். அதாவது என்ன சொல்வதென்றால் ஒரு ஆணும் பெண்ணும் சேரும் நேரத்தை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். எல்லா நேரமும் தேர்ந்தெடுத்து நாம் வந்து தேர்ந்தெடுத்து உடல் உறவு கொண்டால் அது வந்து சில நேரங்களில் வந்து எஃபெக்ட் ஆகிடும். அதாவது இதுல இதுல என்ன நான் முக்கியமான சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னாக்கனாக்க, இப்போ வந்து என்னன்னாக்கா எல்லாருக்கும் எல்லா ஆசைகள் வரும் எல்லாமே. அந்த ஆசைகளை தடுப்பது வந்து ஒன்லி காமம் தான். அது வந்து அந்த காமத்துக்கு அடிபட்டவங்க வந்து என்னன்னாக்கா சில பேருங்கள சிறு வயதிலேயே வந்து சில பிரச்சனைகளுக்கு உள் போயிடுவாங்க. வந்து சில கெட்ட பழக்கங்களுக்கும் சில போதை வஸ்துக்களுக்கும் பல வர்க்கங்களும் அடிமையாகி போயிடுவாங்க. அப்போ உடல் ரீதியான வந்து மனக்கோளாறாகி அந்த என்ன சொல்லுவாங்கனாக்கா அந்த அணுக்கள் வந்து செத்து மடிந்து விடும். அந்த அணுக்களை உயிர் உண்டாகிறனாக்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள பரிசீலனை பண்ணி சோதனை பண்ணி அவங்களுக்கு என்ன குறைபாடு இருக்கிறத எங்களுடைய நோக்கம் வந்து கண்டிப்பாக ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எங்களுடைய பயிற்சி முறையை நாங்கள் செய்து கொண்டு வரும் முறையில் நாங்கள் அவங்களுக்கு மருந்து தருகிறோம், குழந்தை ஒருபாடு கொடுக்கிறோம், எல்லாம் பண்ணி செய்து கொண்டு வந்து நாங்கள் அந்த அந்த எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக நடக்காது.
இப்போ ஒரு குடும்பத்துல வந்து கருமா இருக்குன்னா இப்ப அந்த குடும்பத்துல அந்த கருமா போகணும் அப்படின்னா என்னென்ன பண்ண, என்ன வழிமுறை பண்ணா போகணும்?
கர்மாக்கள் வந்து என்னன்னாக்கா உங்களுடைய முன்னோர்கள் அந்த எதையாவது உங்களுக்கு செய்து அதை விட்டு போய் குறை இருக்கும் வந்து, அதாவது ஏழு ஜென்ம கர்மாக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய முன்னோர்களுக்கு முன்னோர்கள் முன்னோர்கள் அந்த கர்மாக்களை வந்து பின்பற்றி அந்த கர்மாக்களை நல்லபடியாக செய்து இருக்க மாட்டார்கள். எந்த ஒரு ஃபேமிலியும் செய்திருக்க மாட்டார். எவ்வளவு பெரிய பணக்காரனும் செய்ய மாட்டாங்க. பணக்காரனுக்கு பிரச்சனை இருக்குது, ஏழைக்கும் பிரச்சனை இருக்குது, பிச்சைக்காரனுக்கு பிரச்சனை இருக்குது, ஜனாதிபதிக்கும் பிரச்சனை இருக்குது, பிரதமருக்கும் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத மனிதன் அதை கர்மாக்கள் சொல்ல முடியாது. அது அந்த கர்மாக்களை வந்து நாம் வந்து என்ன சொல்வதுனாக்க அனைத்தும் மூல காரணமாக சித்தர்களும் சிவனை தான் பண்ணுவார். சித்தரும் சிவனை வந்து வணங்காதவங்க வந்து இது வரைக்கும் நம்ம மேலே போனதாக சத்திரம் கிடையாது. வந்து மறுபடியும் நம்ம கீழே தான் வரும். ஏழு ஜென்மத்திலேயே ஒரே ஒரு ஜென்மம் மட்டும்தான். எத்தனை ஜென்மம் இருந்தாலும் எத்தனையோ தாய் தகப்பனை பார்த்துருக்காங்க. ஏழாவது ஜென்மத்துல தான் அவங்களுக்கு வந்து ஆன்மீக சக்தி கொண்டு அவங்களுக்கு போய் தான் அவங்களுக்கு அந்த கண்டிப்பாக அவங்களுடைய கர்மாக்கள் தீர்க்கப்படுகிறது விதி.
ம்.
ஒரு மனிதனாகப்பட்ட ஏழு ஜென்மங்கள் உள்ளது. அந்த ஏழாவது ஜென்மம் தான் ஆன்மீகத்துக்கு வர வேண்டும். ஆன்மீகத்தை வந்து துண்டு செய்து பல நல்ல பேர் பாட்டி இந்த ச சாமியாராக இருந்தாலும் சரி, மற்ற மடாதிபதி இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, மடாதிபதி நிறைய பேர் தப்பு பண்றாங்க, அது வேற விஷயம். அதுக்கு நான் அந்த சப்ஜெக்டுக்கு வரல. நான் மனிதனாகப்பட்டது சுத்தமான இருதயம் வேண்டும். சாமியா கும்பிடலாம் கூட சுத்தமான இருதயம் அவங்க செய்யணும். யாரையும் மோசம் பண்ணக்கூடாது, யாரையும் இது இது பண்ணக்கூடாது, அவர்த்த காசை நம்ம இது பண்ணக்கூடாது, நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. அந்த கெட்ட இது கொடுக்க வேண்டும்.
ஐயா, இப்போ வீட்டுல திருமண தடைகள் நிறைய நடக்குது. இப்போ இப்ப இருக்கிற ஜெனரேஷன் நிறைய பேர் கல்யாணமே ஆகவே மாட்டேதுன்னு நிறைய புலம்புறாங்க. இப்போ நம்ம கிட்ட உங்ககிட்ட அதுக்கு வந்த தீர்வுலாம் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கிறது தீர்வு. நாங்கள் தீராத பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் இப்பொழுது வந்து நாங்கள் வந்து இந்த வேடந்தாங்கல் ஆசிரமம் அமைத்து மக்களுக்காக கொஞ்சம் தொண்டு செய்து கொண்டு வருகிறோம். வந்து எல்லாமே அவர் இந்த தொண்டு வந்து என்ன, நீங்கள் என்ன நினைத்த காரியங்கள் கைகூடுமா கைகூடாதுன்னா கண்டிப்பா இங்க வந்தா கண்டிப்பா கைகூடும். அதற்கு உத்தரவாதம் நாங்கள் வந்து நாங்கள் கொடுக்குறோம். திருமணம் ஆகா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். இப்ப சில பேருக்கு பதிவு இருந்தா பதிவு கிடைக்கும். சில பேருக்கு வந்து பணம் காசு இது மாதிரி எனக்கு இந்த மாதிரி சம்பளம் பத்தலை, எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்ல அதுவும் கிடைக்கும் வந்து எல்லாத்துக்கும். ஆஹ் சில பேருக்கு வந்து என்னன்னாக்கா நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், அதை இதில் நல்லா கொண்டு போகணும் அப்படின்போது அதையும் நாங்கள் ஆலோசனை மூலமாக நாங்கள் தீர்த்து வச்சு அவங்களுக்கு நல்வழிப்படுத்தி நாம் கொண்டு வருகிறோம். அது
ஐயா, பிரிந்த உறவுகளை சேர்க்கலாமா? சாத்தியமா? இப்ப கணவன் மனைவி,
கண்டிப்பாக சேர்க்கலாம். அதாவது எங்களுடைய வ வழிமுறைன்னு ஒன்று இருக்கு. அந்த வழிமுறையை அவங்களுக்கு பின்பற்றும் போது கண்டிப்பாக பிரிந்தவர்கள் எத்தனையோ ஆண்டுகள் இருந்தாலும், முப்பது ஆண்டுகள் முன்ன பிரிந்திருந்தாலும் சரி, அதுக்கு முன்னே ஒரு அறுபது ஆண்டுகள் பிரிந்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதனுடைய பஞ்சபட்சி சாஸ்திரப்படி நாங்கள் அதை உருவாக்கி அவர்களுக்கு இணைத்து வைத்துள்ளோம், சரியா கொடுத்துள்ளோம்.
இப்ப காதல் பிரச்சனைக்கு உங்களை அணுகலாமா? இப்ப ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்புறான்னா அந்த பொண்ணு தான் வேணும்னு அந்த பையன் சொல்றான்னு வச்சுங்க, அந்த பொண்ணை உங்களால அவனுக்கு வசியம் பண்ணி தர முடியுமா?
அதெல்லாம் வந்து வசியம் பண்ணி கொடுக்கலாம் கட்டுடைய.
இல்ல, அந்த பொண்ணை அவன் கல்யாணம் பண்ற மாதிரி, இப்போ ஒரு பொண்ணை அவன் ரொம்ப நாளா லவ் பண்ணியிருந்திருப்பான், அந்த பொண்ணு இவனுக்கு பிடி கொடுக்காம போயிருந்திருக்கான்.
ஆமா,
இப்ப இந்த பையன் அந்த பொண்ணு தான் வேணும்னு கேக்குறான்னு வச்சுங்க, திருமணம் பண்ணி வைக்கிறது சாத்தியமா?
எங்களுடைய வழிமுறை பண்ணும்போது திருமணம் பண்ண சாத்தியம் உண்டு. அது பெண்ணு வந்து சம்மதிச்சாதான் எதையும் காரியம் நம்ம பண்ண முடியும். வலுக்கட்டாயமாக நாம போட்டு அதை பிடிச்சி தாலி கட்டி அதை உறவு கொள்றதுல அது நடக்கவே நடக்காது. நாங்களும் அந்த பாவத்தை ஏற்றுக்க மாட்டோம். அந்த மாதிரி வர்றதுல வந்து தெரிஞ்சு அவங்களுடைய வாக்குமூலத்தை கேட்டுதான் நாங்கள் எதையுமே நாங்கள் செய்யக்கூடிய ஆயத்தமாகிறோம்.